பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரியவர்களே, கவலைகளாலும் கஷ்டங்களாலும் உங்களுடைய நெஞ்சம் அப்படியே விம்மி தவிக்கிறதா? தொண்டக்குழி வரைக்கும் பிரச்சனைகள் கழுத்தை நெரிக்கிறதா? தீங்குகள் நாலாத்திக்கிலும் உங்களை சுற்றி சுற்றி சுழலடிக்கிறதா? கவலை வேண்டாம். சில பல விஷயங்களை நீங்கள் மனதில் நினைத்து அல்லாவின் வார்த்தைகளை கூறினாலே போதும், அந்த கவலைகள் வந்த வடு தெரியாமல் உங்களை விட்டு மறைந்துவிடும். சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், கண்ணியத்திற்குரிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அருமையான துணைவி, ரொம்ப பேரழகு மிக்கவர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலவிதமான சோதனைகளை ஹசரத் இப்ராஹிமுக்கு கொடுத்தது போல சாரா அலைஹிஸ்ஸலாம் என்ற அவங்களுடைய அருமையான மனைவிக்கும் சில சோதனைகளை கொடுத்தான். அப்படி ஒரு சோதனை தான் ஒரு ஊர், அந்த ஊரினுடைய முக்கியஸ்தன், தலைவன், பெண் காமுகன், இங்கே வந்திருக்கக்கூடிய ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சாரா அலைஹிஸ்ஸலாம், இங்கே வந்திருக்கக்கூடிய புதிதான தம்பதிகள் இப்ராஹிம் சாரா என்பதை தெரிந்து, சாரா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பேரழகி என்பதையும் தெரிந்து இவன் என்ன செய்கிறான்? ஆள் அனுப்புகிறான். ரெண்டு பேரையும் வரவழைக்கிறான். ரெண்டு பேரும் வந்து அமர்கிறார்கள். கேட்கிறான், நீங்கள் எந்த ஊர் என்று சொல்கிறார்கள். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லேசாக அவனுடைய பார்வையில் காமம் தொனிப்பதை கவனித்தார்கள். சுற்றியிருந்த மக்களும் அவர்களை எச்சரிக்கை உணர்வோடு இருக்க சொன்னார்கள். அதனால் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் உஷாராக இருக்கிறார்கள். அப்போது அவன் கேட்கிறான், உன் கூட வந்திருக்கக்கூடிய இந்த பெண் யார் என்று கேட்கிறான். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன நினைத்தார்கள்? எங்கே நம் மனைவி என்று சொன்னால் மிஸ்யூஸ் செய்து விடுவானோ என்று பயந்த ஹசரத் இப்ராஹிம் பாசத்திற்கு அவன் கட்டுப்பட்டவனாக இருந்தால் அதனால் நாம் இப்படி சொல்வோமே என்று என் தங்கை என்று சொல்கிறார், என்னுடைய சகோதரி என்று சொல்கிறார். உடனே அவன் தங்கை என்று சொன்ன பிறகும் கூட அந்த காமுகன் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கப் போகிறான். இது தெரிந்த ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயப்படுகிறார்கள், ரொம்பவே பயப்படுகிறார்கள். சாரா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் வந்து விடுவேன் இன்ஷா அல்லாஹ் என்று அவர்கள் செல்கிறார்கள். தனிமையில் அந்த அரசன் அவர்களை தவறான முறையில் நெருங்கும் போது கை அப்படியே என்ன செய்கிறது, அப்படி நின்று விடுகிறது. அது இப்போ நீண்ட வரலாறு, சுருக்கமாக சொல்கிறேன். திரும்பவும் எத்தனிக்கிறான், நின்று விடுகிறது. மூன்றாவது முறையும் அந்த கைகளை சரிப்படுத்தி விட்டு திரும்பவும் எத்தனிக்கிறான், மூன்றாவதும் நின்று விடுகிறது. உடனே கை வைக்க நினைப்பது நெருப்பு என்று அவன் புரிந்து பின்வாங்குகிறான். அன்பு சகோதரர்களே, அதற்கு பிறகு ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நிம்மதியான முறையிலே அந்த ஊரை விட்டு காலி செய்கிறார்கள். நான் எதுக்காக சொல்ல வரேன்னு சொன்னா, அந்த மக்களுடைய உள்ளத்தில் இருந்த ஆழமான இறை நம்பிக்கை, அந்த இறை நம்பிக்கை எவ்வளவு பெரிய பாரதூரமான கஷ்டங்கள் வந்தாலும் அவர் அவைகளை தவிடுபொடியாக ஆக்கியது சகோதரர்களே. அந்த ஒரு அடிப்படையில் உங்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் இல்லாமல் ஆக்கக்கூடிய அற்புதமான ஒரு வசீஃபா, அற்புதமான ஒரு வசீஃபா, வதவக்கல் அலல்லாஹ் வ கஃபா பில்லாஹி வக்கீலா, வதவக்கல் அலல்லாஹ் வ கஃபா பில்லாஹி வக்கீலா. உங்களுடைய அற்புதமான வழமைகளில் ஒன்றாக இந்த ஒரு வசீஃபாவை, இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் பர்டிகுலர் ஆயத்தை நீங்கள் அவுராதாக ஓதியாக வேண்டும். தொடர்ந்து நீங்கள் ஓதும் போது எப்பேற்பட்ட கவலைகளாக இருந்தாலும் சரி, அந்த கவலைகள் வந்த சுவடு தெரியாமல் வந்த வழியே திரும்பிவிடும். அது எப்பேற்பட்ட கவலைகளாக இருந்தாலும் சரி. திரும்பவும் சொல்கிறேன், வ தவக்கல் அலல்லாஹ் வ கஃபா பில்லாஹி வக்கீலா. திரும்பவும் சொல்கிறேன், வ தவக்கல் அலல்லாஹ் வ கஃபா பில்லாஹி வக்கீலா. அல்லாவின் மீதே நீ நம்பிக்கை வை, வ கஃபா பில்லாஹி வக்கீலா, அல்லாஹ் தான் பொறுப்பாளிகளிலேயே உனக்கு போதும் அப்படின்ற வார்த்தை வரக்கூடிய இந்த ஒரு வாசகம். இந்த வாசகத்தை அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நாளைக்கு 21 முறை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த கவலைக்கான தீர்வை நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அந்த கவலைக்கான தீர்வை ஏற்படுத்தி விடுவான். சகோதர சகோதரிகளே, அதனால் கவலை கொள்ள வேண்டாம். வியாபார நஷ்டமா ஓதுங்கள், வாழ்க்கையில் விரக்தியா ஓதுங்கள், கடுமையான நோய்களா ஓதுங்கள், உலகத்தின் வாழ்க்கையில் இருண்ட பக்கங்கள் நிறைய இருக்கிறதா ஓதுங்கள், எங்கு சென்றாலும் ஏமாற்றமா ஓதுங்கள், உங்களுடைய உள்ளம் ஆசுவாசப்படாமல் வேதனையால் விம்முகிறதா ஓதுங்கள். எல்லாவற்றிற்குமான தீர்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வ கஃபா வ தவக்கல் அலல்லாஹ் வ கஃபா பில்லாஹி வக்கீலாவில் வைத்திருக்கிறார். எப்படி ஹஸரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினானோ அதே போல இன்ஷா அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவார். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை சொல்லிக் கொடுத்த எனக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.